PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணத்தில் வரக்கூடிய சுந்தரகாண்டம் இந்த பகுதியில்தான் ஸ்ரீராமர் அனுமனை அழைத்து, அனுமனே, நீ சீதாதேவியை தேடிச் செல்வாயாக என்று அவர் கட்டளையிடுகிறார். அதை அனுமனும் சிரம் தாழ்ந்து வணங்கி ஏற்றுக்கொண்டு அவர் புறப்படுகிறார் ராவணனை மாளிகையை நோக்கி. அப்பொழுது அவர் அந்த பாரத எல்லையிலிருந்து கடலை கடந்து இலங்கைக்கு செல்ல வேண்டும். எவ்வாறு கடலை கடப்பது என்று யோசித்தார். உடனே தனது தந்தையான வாயு பகவான் நோக்கி, கிழக்கு நோக்கி அவர் பிரார்த்தனை செய்தார். அவரது தந்தை தந்த அருளால் அனுமன் வானில் பறக்க துவங்கினார். அப்படி வானில் பறந்து செல்லும் பொழுது அவருக்கு பல தடங்கல்கள் ஏற்பட்டன. முதலாவது மகேந்திரமலை. அவர் உயர பறக்க பறக்க அந்த மகேந்திரமலையும் உயர்ந்து கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால் அவரது வலிமையை கொண்டு அந்த மலையை தகர்த்தார். அதன் மீது கால் ஊன்றி அதை கடலில் அழுத்தி அந்த வேகத்தில் அவர் மேலே பறந்து சென்றார். அதற்கு பிறகு ஏற்பட்ட இரண்டாவது தடங்கல் என்னவென்றால், தேவர்களால் அனுப்பப்பட்ட அறமகள் என்ப ஒரு அரக்கி, அதன் பெயர் சுரசை. அந்த அரக்கியானவள் அனுமனது பாதையில் குறுக்கே நின்று தனது வாயை திறந்து தனக்கு ஏற்படும் பசியை ஆற்றுமாறு அவள் உரக்க கூவினாள். அனுமனை எவ்வளவு சொல்லி பார்த்தான். ஏனென்றால் அனுமனுக்கு இருக்கக்கூடிய கொள்கை என்னவென்றால் சீதாதேவி தேடிச் செல்வது. ஆகவே அரக்கியை, இந்த நேரத்தில் நான் உன்னிடம் வாதம் செய்யவோ விவாதம் செய்யவோ நேரம் இல்லை, இருந்தாலும் நான் உன்னை கடந்து செல்ல வேண்டும் என்று ஒரு யுக்தியை கடைபிடித்தார். தனது பேருருவத்தை சட்டென ஒரு சிறு உருவமாக குறைத்து கொண்டு அந்த அரக்கியின் வாயில் நுழைந்து வெளியே வந்து அவர் தனது பயணத்தை தொடர்ந்தார். அதற்கு பிறகு ஏற்பட்ட தடங்கள் தான் அங்கார தாரகை என்பவள். அவளை அவரால் கடந்து செல்ல முடியவில்லை. அவள் வாயில் நுழைந்தவர் அவள் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தார். அந்த தடைகளெல்லாம் நீக்கி அவரது கால்கள் பவழமலையில் பதிவு செய்தன. அந்த பவழமலை தான் இலங்கையின் எல்லையில் இருந்தது. அந்த எல்லை பகுதியில் ஒரு காவல் தெய்வம் என்ற ஒருத்தி ராவணன் ஏவலை ஏற்று அங்கு நின்று தடுத்தாள்.
எழில் சூழ்ந்த கடலை உடைய இலங்கையில் அரக்கியே உனக்கு என்ன வேலை என்று கேட்டான். காலை மாலை இங்கு நீ காவல் நிற்பது எதற்காக என்று தொடர்ந்து கேட்டான் அனுமன். அதற்கு அந்த அரக்கி, அது என் கடமை, நான் காவல் தெய்வம், நீ இதை கடக்க முடியாது என்று கூவினாள். ஆகவே இருவரும் கை கலந்தனர். அந்த கை கலப்பில் அனுமன் அவளை தாக்க அவள் அழகிய பெண்ணாய் அவன் முன் நின்றாள். பார்த்ததும் அசந்து விட்ட அனுமன், கண்ணை பறிக்கும் அழகுடைய பெண்ணே நீ யார் என்று கேட்டார். அனுமனே, எழில் கொஞ்சும் நகரை படைத்த நாளில் நான்முகன் என்னை காவலுக்கு வைத்தான். அவன் ஏவலுக்கு பணிந்து உன்னை எதிர்த்து நின்றேன். அஞ்சனை மகனே, உன் அங்கம் பட்டதும் என் கடமையை முடித்து கொண்டேன். கொடுமை நீங்கி அறம் தழைக்கும், இனி தீமைகள் ஒழியும், அந்த காலம் நெருங்கிவிட்டது. இந்த சித்திர நகர் இனி சிதைவடையும் என்று கூறிவிட்டு வழிவிட்டாள் அந்த அரக்கி. கூறிய பிறகு அந்த அரக்கியும் விடுதலை பெற்றாள். இப்பொழுது அனுமன் இலங்கையின் எல்லையில் நுழைந்து அங்கிருக்கும் ஊர்களில் சீதாதேவியை தேட துவங்கினார். ஆக எந்த தடங்கள் வந்தாலும் அதை தனது பிரார்த்தனையுடன் சிந்தனையுடன் ஸ்ரீராமரை மனதில் நிறுத்தி கொண்டு அவர் செய்யும் செயல்கள் எல்லாம் வெற்றியிலே முடிந்தது. ஆகவே நாமும் நம் வாழ்க்கையில் ஸ்ரீராமரை மனதில் நினைத்து கொண்டு அனுமனை வழங்கினால் நிச்சயமாக நமக்கு வழி திறக்கும், அனுமனின் அருளும் கிடைக்கும். ஜெய் அனுமார்.